அன்பார்ந்த விவசாய பெருமக்களே, சமீப காலமாக தென்னையில் ரூகோஸ் சுருள் வெள்ளை ஈ என்கின்ற பூச்சி மிக அதிக தாக்குதலை சேதப்படுத்தி விவசாயிகளுக்கு மிகவும் சிரமத்தை தந்து கொண்டிருக்கின்றது. இந்த வெள்ளை ஈயானது சாறு உறிஞ்சும் பூச்சியானது. இதற்கு ஊசி போன்று வாய் இருப்பதால் இலையினுடைய அடிப்பரத்தில் அடிப்புறத்தில் இருந்து கொண்டு இந்த வெள்ளை ஈயின் இளம் புழுக்களும் வளர்ந்த வெள்ளை ஈக்களும் சாறை உறிஞ்சி இந்த பயிருக்கு சேதத்தை ஏற்படுத்துகிறது. சாறை உறிஞ்சுவதால் தென்னை மரத்தினுடைய இலைகளில் இருக்கக்கூடிய பச்சையம் முழுமையாக நீக்கப்பட்டு அந்த பச்சையமில்லாத ஒரு சூழ்நிலையில் தென்னை மர மகசூல் இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த வெள்ளையானது சாறை உறிஞ்சி சாப்பிடுவதால் அது வெளியேற்றக்கூடிய எச்சப்பொருள்கள் ஒரு இனிப்பு சக்தியோடு இருப்பதால் அந்த வெள்ளை தாக்குதல் தென்படக்கூடிய அந்த இலைகளில் எறும்புகளின் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். ஆக அந்த வெள்ளையினுடைய எச்சத்தில் எறும்புகள் அடிக்கடி நடந்து சென்று வருவதால் ஒரு பிசுபிசுப்பு தன்மை ஏற்பட்டு ஒரு விதமான ஒரு பூஞ்சானம், அதற்கு பெயர் வந்து கரும்பூசணம் சொல்லுவோம். கரும்பூசண படல நோய் என்கின்ற நோய் உருவாகுவதற்கு மிகவும் வாய்ப்பாக உள்ளது. ஆக அந்த கரும்பூசண படல நோய் ஏற்படுவதன் மூலம் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய இலைகள் எல்லாம் கருப்பு நிறமாக மாறி தென்னை மரமானது தனக்கு தேவையான உணவை தயாரிக்கக்கூடிய சக்தியை இழந்து மகசூல் இழப்புக்கு மிகவும் முக்கியமான காரணமாக இந்த நோய் அமைந்து விடுகிறது. இந்த வெள்ளையினுடைய பெண் அந்து பூச்சி மஞ்சள் நிறத்தில் முட்டைகளை இடக்கூடிய தன்மை உள்ளது. அந்த மஞ்சள் நிற முட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுருள் வடிவத்தில் இருக்கும். ஒரு ஒரு சுருளில் வந்து கிட்டத்தட்ட நூறுலேருந்து இரநூறு முட்டைகள் இருக்கும். இது மற்ற பயிர்களை தாக்கக்கூடிய சாதாரண வெள்ளையிலிருந்து இந்த தென்னை மரத்தை தாக்கக்கூடிய அந்த வெள்ளை ஈ ரூகோஸ் சுருள் வெள்ளை ஈ என்று ஒரு தனி சிறப்பு வாய்ந்த ஒரு பூச்சி ரகமாகும். இந்த பூச்சி வந்து பார்த்திங்கன்னா தம்ம இந்தியாவுடைய சேர்ந்த பூச்சி கிடையாது. இது வந்து அமெரிக்காவில் புளோரிடா மாகாணத்தை சேர்ந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அது இந்தியாவிற்கு வந்து நமது பொள்ளாச்சி உள்பட கோவை மாவட்டங்களில் பல பகுதிகளில் நாம் ரெண்டாயிரத்தி பதினாறாவது ஆண்டை இதை கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதுலேருந்து பார்த்திங்கன்னா இதனுடைய பூச்சியினுடைய ஒரு பரவுதல் காரணமாக மற்ற எல்லா மாவட்டங்கள்லையுமே தமிழ்நாடை பொறுத்த மட்டும் இந்த பூச்சியினுடைய தாக்குதல் தென்படுது. இந்த பூச்சியினுடைய நிலை பருவங்கள் ரொம்ப முக்கியம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பெண் அந்து பூச்சி மஞ்சள் வடிவத்தில் முட்டைகள் இடும். அந்த முட்டையிலிருந்து வெளிவரக்கூடிய குஞ்சுகள் இருப்பாருங்க, அது வந்து நாலு நிலை பருவங்களை தாண்டி வரணும். முதல் நிலை குஞ்சு பருவம், ரெண்டாம் நிலை குஞ்சு பருவம், மூன்றாம் நிலை குஞ்சு பருவம், நான்காம் நிலை குஞ்சு பருவம்ங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த நான்கு இளம் குஞ்சு பருவங்கள் தான் வந்து செடியில் இருக்கக்கூடிய சாறை அதனுடைய ஊசி மாதிரி உள்ள வாயை வச்சு நல்லா உறிஞ்சி எடுத்துரும். இந்த பூச்சியானது பார்த்திங்கன்னா தென்னை மரத்தை தவிர மற்ற பயிர்களையும் தாக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. இந்த பூச்சி வந்து குறிப்பாக வாழை, தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காய் போன்ற காய்கறி பயிர்களையும் அதிக அளவில் சேதத்தை ஏற்படுத்தி செய்யும். நம்ம மரவள்ளிக்கிழங்கு இந்த மாதிரி நிறைய ஒரு பயிர்களில் வந்து இந்த பூச்சியினுடைய தாக்குதல் நமக்கு தென்படும். இந்த பூச்சிகளை கட்டுப்பாடு பண்ணுறதுக்கு வந்து நாம் ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறையில் செயல்படுத்தணும். குறிப்பாக ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகள் தவிர உபயோகப்படுத்துவதை நம்ம தவிர்க்கணும்.
தென்னையை தாக்கக்கூடிய வெள்ளை ஈயை கட்டுப்படுத்த இயற்கையாகவே பல இயற்கை எதிரிகள் வெள்ளை ஈக்கு உள்ளன. முதலாவது ஒரு ஒட்டுண்ணி என்கார்சியா கூடலோப்பி என்று சொல்லக்கூடிய ஒரு ஒட்டுண்ணி. இந்த ஒட்டுண்ணி இயற்கையாகவே ஐம்பது முதல் அறுபது சதவீதம் வெள்ளை ஈக்களை, அதுவும் அதனுடைய நாலாவது பருவத்தை அழிக்கக்கூடியதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த ஒட்டுண்ணி இயற்கையாகவே தென்னந்தோப்புகளில் உள்ளது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் ஆழியார் நகர் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து இந்த என்கார்சியா கூடலோப்பி என்று சொல்லக்கூடிய ஒட்டுண்ணிகள் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருடம் முதல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த ஒட்டுண்ணிகள் எல்லா தென்னந்தோப்புகளிலும் இப்பொழுது வந்துவிட்டது. இயற்கையாகவே நீங்கள் பார்த்தீர்களானால் ஐம்பது முதல் அறுபது சதவீதம் இந்த ஒட்டுண்ணிகள் வெள்ளை ஈக்களை உண்ணுகிறது. இந்த ஒட்டுண்ணி தவிர பல்வேறு இறை விழுங்கிகள் வெள்ளையை உண்ணுகிறது. அதில் முக்கியமான ஒரு இறை விழுங்கி கிரைசோப்பா என்று சொல்லக்கூடிய பச்சை இறகு பூச்சி. அந்த பூச்சி வெள்ளை ஈக்களை உண்ணும் திறன் கொண்டது. அந்த கிரைசோப்பா இப்பொழுது எல்லா தோட்டங்களிலும் காணப்படுகிறது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கோயமுத்தூரிலிருந்து இந்த கிரைசோப்பா இறை விழுங்கியை பல்வேறு மாவட்டங்களுக்கு கொடுத்துள்ளோம். எல்லா தோட்டங்களிலும் இந்த இறை விழுங்கி இப்பொழுது தற்செயலாக இயற்கையாகவே காணப்படுகிறது. வெள்ளையையும் உண்ணும் திறன் பெற்றதாக கண்டறியப்பட்டுள்ளது. இது தவிர பல இறை விழுங்கிகள், அதாவது பொறிவண்டுகள், தட்டான் பூச்சி முதலிய இயற்கை எதிரிகளும் வெள்ளை ஈக்களுக்கு உள்ளன. அதனால் இயற்கையாகவே அறுபதிலிருந்து எழுபது சதவீத வெள்ளை ஈக்களை இந்த ஒட்டுண்ணிகள், இறை விழுங்கிகள் அழித்து விடுகிறது. இந்த எழுபது சதவீதம் வெள்ளை ஈக்கள் தவிர முப்பது சதவீதம் பறக்கக்கூடிய ஈக்கள், அதாவது வெள்ளை ஈக்கள் ஒரு மரத்திலிருந்து இன்னொரு மரத்துக்கு பறந்து சென்று அங்கே அதிலே வளரும். அந்த பறக்கக்கூடிய வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்த மஞ்சை ஒட்டுப்பொறி, அதாவது பாலிதீன் சீட்டை கொண்டு மஞ்சை ஒட்டுப்பொறி நாம் செய்ய வேண்டும். அதாவது அந்த அதனுடைய அளவு அஞ்சு அடிக்கு ஒன்றரை அடி. அந்த மாதிரி ஒன்றரை அடி அஞ்சுக்கு ஒன்றரை அடி சீட்டை எல்லோ கலர் மஞ்சள் நிற பாலிதீன் சீட்டை ரெண்டு மரங்களுக்கு இடையிலே கெட்ட வேண்டும். கெட்டிவிட்டு அதன் பின் அதில் விளக்கெண்ணெய் அல்லது கிரீஸ் அல்லது இன்ஜின் ஆயில் தடவ வேண்டும். இப்படி இந்த ஒட்டும் திறன் கொண்ட விளக்கெண்ணெய், கிரீஸ் அல்லது இன்ஜின் ஆயில் தடவும் பொழுது பறக்கக்கூடிய பூச்சிகள் அதன் மேல் ஒட்டி இறந்துவிடும். இதை மூன்று நாளுக்கு ஒரு முறை தடவ வேண்டும். ஏதாவது ஒன்று அதன் மேல் தடவ வேண்டும். அதனால் பறக்கக்கூடிய வெள்ளை ஈக்கள் எல்லாம் அதில் வந்து ஒட்டி இறந்துவிடும். ஒரு ஒரு மாதத்திற்குள்ளாக இயற்கையாகவே அந்த ஒட்டுண்ணியின் திறனோடு, இறைவிழுங்கின் திறனோடு, இந்த மஞ்சை ஒட்டு பொறியின் திறனோடு கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சிலிருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வெள்ளை ஈக்களை அழித்து விடலாம். எந்த காரணத்தை கொண்டும் மருந்துகள் தெளிக்கக்கூடாது. மருந்துகள் தெளித்தால் ஒரு தோட்டத்திலிருந்து மறு தோட்டத்திற்கு வெள்ளை ஈக்கள் பறக்கக்கூடிய வெள்ளை ஈக்கள் பறந்து போய் வேறு தோட்டங்களை சேதப்படுத்தும் மற்றும் இயற்கை எதிரிகளான ஒட்டுண்ணிகள் மற்றும் இறை விழுங்கிகளை கொண்டுவிடும். அதனால் வெள்ளையை கட்டுப்படுத்துவதற்கு எந்த காரணத்தை கொண்டும் மருந்துகள் தெளிக்கக்கூடாது. செய்ய வேண்டிய காரியம் ஒன்றே ஒன்று, மஞ்சள் ஒட்டுப்பொறி ஐந்தடிக்கு ஒன்றரை அடி அளவில் இரண்டு மரத்துக்கு இடையில் அதை கெட்ட வேண்டும். ஒரு ஏக்கருக்கு எட்டு மஞ்சள் ஒட்டுப்பொறி கட்ட வேண்டும். அதனுடைய அதற்கு ஆகும் செலவு இருநூறு ரூபாய். அந்த மஞ்சள் ஒட்டு பொறிக்கான பாலிதீன் அட்டை மற்றும் அதற்கு கட்ட தேவைப்படும் கயிறு எல்லா செலவும் சேர்ந்து இருநூறு ரூபாய் ஆகும். இதே மாதிரி எட்டு மஞ்சள் அட்டை ஒட்டுப்பொறிகளை செய்து இரண்டு மரத்துக்கிடையில் கெட்டினால் வெள்ளையை தொண்ணூறு சதவீதம் இயற்கை எதிரிகள் மற்றும் இறைவிழுங்கின் உதவியோடு கட்டுப்படுத்தி இந்த வெள்ளை பிரச்சனையிலிருந்து விடுபடலாம்.